அமெரிக்க கைக்கூலியாக மாறின ஆகாஷ் பிரிட்டன் போனதுலேருந்து ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சப்போர்ட்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கான் இவன். ரஷ்யா ஆயுதங்களை தப்பாக பேசுகிற நீ ஏன் இந்தியா ரஷ்யாவோட பிரம்மோஸையும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையும் வாங்குச்சு? கடைசியாக ரஷ்யா யுக்ரைன் போரில் உக்ரைன் அமெரிக்கா ஆயுதங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு, ஆனால் இன்ன வரைக்கும் ஏன் உக்ரைனால் ஜெயிக்க முடியல? இப்படி பல விமர்சனங்கள் போன வீடியோக்கு கீழே வந்திருக்கு. ஸோ இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இந்த விமர்சனங்கள் வந்ததுக்கான காரணம் என்ன, ஏன் தரப்பு நியாயமாக நான் ஏன் இந்த ரஷ்ய ஆயுதங்கள் வேலை செய்யலைன்றதை சொன்னேன்றதை தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு வீடியோ எதுக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் முக்கியமான இடத்துல இருக்கீங்க, பேங்க்கில் ஆஃபீஸர்ஸாக இருப்பீங்க, போலீஸில் ஒர்க் பண்ணுவீங்க. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, காலேஜ் ஸ்கூல்லன்னு சொல்லி படிச்சுக்கிட்டு. இதில் யார் வேணும்னாலும் ஃப்யூச்சரில் டிஆர்டிஓவில் போய் ஜாயின் பண்ணலாம், இந்தியாவுக்காண்டி ஆயுதங்கள் தயாரிக்கலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு சரியான இன்ஃபர்மேஷனை கொடுக்கறது தான் என்னோட கடமை. முதல்ல ரஷ்யா ஆயுதங்களை நான் குறை சொல்லலாமா அப்படின்ற கேள்விக்கான பதிலிருந்து ஆரம்பிக்கலாம். நான் ஒரு சிவிலியன், நான் இராணுவத்தில் பணிபுரியலை, எந்த ஒரு ஏர்ஃபோர்ஸ் விமானப்படைக்கும் ஏவுகணையை நான் டிசைன் பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி ஒரு ஏவுகணையை குறை சொல்ல முடியும் அப்படின்ற உங்களோட கேள்வி நியாயமானது. இப்போ இந்த ஏவுகணைகளை பற்றி நான் தான் குறை சொல்லியிருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்திய இராணுவம் பப்ளிக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, ரஷ்யா ஏவுகணைகள் திறன்பட செயல்படுறது இல்லை, பல நேரங்களில் அதில் கிளிச்சஸ் இருக்குது, இந்த கிளிச்சஸின் காரணமாக ரஷ்ய ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்துறதுக்கு பதிலாக பிற நாட்டு ஏவுகணைகளை அதிகமாக பயன்படுத்துவோம் ஒரு காம்பேட்டில் அப்படின்னு சொல்லி பப்ளிக்காகவே சொல்லியிருக்காங்க. அண்ட் ரஷ்ய ஏவுகணைகளை தவிர்த்து இந்தியா கிட்ட மீகா, மீட்டியார், அப்புறம் இஸ்ரேலோட ஏர் டு ஏர் ஏவுகணைகள் இருக்குது. இந்த ஏவுகணைகளை தான் நாங்கள் ஃப்ரண்ட் ரன்னராக வச்சுருப்போம். ரஷ்ய ஏவுகணைகள் அதிகமாக இருக்குது, அதே சமயம் அதிகமாக ஃபெயிலியரும் ஆகுது அப்படின்றத தெளிவாக இந்திய விமானப்படை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்தியாவோட ஏர் சீஃப் மார்ஷல் ஏஎன்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. அந்த இன்டர்வியூவில் அஸ்த்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட உள்நாட்டு தயாரிப்பு ஏர் டு ஏர் ஏவுகணைகள் ஒரு மிகப்பெரிய அப்கிரேடை நமக்கு கொடுக்கும் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ இதை விட டேரெக்டாக இந்திய விமானப்படை உங்ககிட்ட ரஷ்ய ஆயுதங்கள் திறன்பட செயல்படலை அப்படின்றத சொல்ல முடியாது. ஸோ நான் சொன்னதை கூட நீங்கள் நம்பலை அப்படின்றது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்திய விமானப்படை பப்ளிக்காக வந்து ஒத்துக்கிட்ட ஒரு ஃபேக்ட் தான் இந்த ரஷ்ய ஏவுகணைகளோட குறைபாடு. இதை நீங்கள் நம்ப மாட்டேறீங்க, ரஷ்யா தான் சிறந்த ஆயுதங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இது ரொம்ப கவலை தரும் விஷயமாக தான் எனக்கு தோணுது. இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட இந்த ஏர் டு ஏர் மிசைல்ஸை பற்றி மட்டும்தான் நான் பேசுனேன். ஏர் டு ஏர் அப்படின்னு சொல்லக்கூடியது அது ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம்.
Experts have said that the Indian Air Force has acknowledged the R seventy-three limitations.
ஆனால் இதையும் பிரம்மோஸ் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லி ரஷ்யாவோட இதர டொமைன்ஸோட எப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியும்? பிரம்மோஸ் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் surface to surface, surface to ஏருன்னு சொல்லி அதோட கேட்டகிரியே வேறு, அதோட வேலையும் வேறு. அதையும் இதையும் எப்படி ஒப்பிட முடியும்?
அதுக்கு இதுக்கு ஏணி வச்சா கூட எட்டாது டெக்னிக்கலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ ரஷ்யாவோட ஏர் டு ஏர் டொமைனில் இருக்கிற குறைபாடுகளை நான் பேசுனதுனால ரஷ்யா ஆயுதங்கள் முழுக்க முழுக்க தரமற்றதுன்னு சொல்லி நான் எந்த இடத்துலையும் சொல்லலை. அந்த வீடியோலையும் தெளிவாக பல முறை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் ரஷ்யாவோட பீரங்கிகள் எந்த அளவுக்கு சிறந்து வேலை செய்யுது அப்படின்றத. நான் இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருப்பேன். அதாவது ரஷ்யா யுக்ரைன் போரில் ரஷ்ய பீரங்கிகள் நொறுங்கிக்கிட்டு இருந்துச்சு. இதை மேற்கு நாட்டை சேர்ந்த மீடியா அவுட்லெட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா இதை ஒரு சாக்கா வச்சு ரஷ்ய ஆயுதங்களையே மட்டம் தட்டினாங்க. இல்லை இது இப்படி வேலை செய்யாது, ரஷ்ய பீரங்கிகள் இன்ஃபென்ட்ரி சப்போர்ட் இல்லாமல் போயிருக்கு, இன்ஃபென்ட்ரி சப்போர்ட் இல்லைன்னா இந்த மாதிரி டேங்க் லாசஸ் வர்றது சகஜம்தான். அது மட்டும் கிடையாது, ரஷ்யர்கள் பீரங்கிகளை ஒரு இடத்துல விட்டுட்டு அபேண்டன் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சோல்ஜர்ஸ் தான் முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டு, பீரங்கி இல்லை. ஸோ பீரங்கிகளை அபேண்டன் பண்ணிட்டு போகிற சூழ்நிலை நிறைய ஏற்பட்டிருக்கு. அப்படி அபேண்டன் பண்ணப்பட்ட பீரங்கி மேலே ட்ரோனை வச்சு அந்த ட்ரோனில் கையெறி குண்டை போட்டு பீரங்கி வெடிச்சிருச்சு, இந்த பீரங்கியை நாங்கள் எவ்வளோ சுலபமாக நொறுக்கிட்டோம் பாருங்கன்னு சொல்லி ஒரு ப்ராப்பகண்டா பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை யாரும் நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லி பல தடவை ரஷ்யா யுக்ரைன் போரில் ரஷ்யா ஆயுதங்களுக்கு சாதகமாக நம்ம ஏகப்பட்ட வீடியோஸை போட்டிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப அமெரிக்காவோட கைக்கூலியாக நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்கிற இந்த கமெண்ட் வந்து ரொம்பவே வருத்தம் தெரிவிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம், இந்த சேனலில் இருக்கிற தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீத ஆடியன்ஸ் எல்லாருமே இந்தியா அதோட இராணுவ வலிமையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. எல்லாரோட ஜென்யூனான கருத்துமே அதுதான். போன வீடியோக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ்லையுமே என்னதான் அவங்க ரஷ்யா ஆயுதங்களை குறையா சொல்லலை அப்படின்னாலும் அவங்க ஆள் மனசுல வந்து இந்தியா வந்து முதல் இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் பேசுகிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நாலாவது இடத்துல இருக்கிற இந்திய இராணுவம் முதல் இடத்துக்கு போகணும் அப்படின்னா நாலாவது இடத்துல ஏன் இந்திய இராணுவம் இருக்கு, அப்போ ஏன் முதல் இடத்துல இல்லை அப்படின்னா அங்கே ஏதோ குறைகள் இருக்கு. அந்த குறைகளை வந்து நம்ம பூர்த்தி செஞ்சாதான் முதல் இடத்துக்கு போக முடியும். குறைகளை ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னா அந்த குறைகளை எப்படி நம்மளால சால்வ் பண்ண முடியும்? ஒத்துக்கிறது தானே முதல் படி. அந்த முதல் படியே தாண்ட முடியலை அப்படின்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நம்ம நாலாவது இடத்துல தான் கடைசி வரைக்கும் இருப்போம். அண்ட் இன்னொரு விஷயம், நம்மளோட எதிரிக்கிட்ட இந்த அமெரிக்கா ஆயுதம் இருக்குது, அமெரிக்காவோட ஏர் டு ஏர் ஏவுகணை இருக்குது. இந்த ஏர் டு ஏர் ஏவுகணை நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதுன்றது நமக்கு தெரிஞ்சும் நம்ம இந்த ஏர் டு ஏர் ஏவுகணைகளுக்கு இணையான ஏர் டு ஏர் ஏவுகணைகளை இண்டக்ட் பண்ணாமல் ரஷ்யா தான் நம்மளோட நட்பு நாடு, நான் ரஷ்யா கிட்ட இருந்து தான் ஆயுதங்கள் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்க முடியுமா? அப்படி இருக்க முடியாதுல்ல. இப்போ இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி நம்ம அமெரிக்கா கிட்ட போய் ஆயுதங்களை வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதை விட சிறந்த ஏவுகணைகளை ஐரோப்பா உருவாக்கிக்கிட்டு இருக்கு, பிரான்ஸ் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நம்மளால ஏன் வாங்க முடியாது? வாங்கலாமே. அப்படிதான் நம்ம மீக்காவையும் மீட்டியாரையும் வாங்குறோம். அமெரிக்காவோட ஆம்ராமுக்கு இணையான ஒரு திறன் படைத்த ஏவுகணை தான் மீட்டியார் அப்படின்ற ஏவுகணை. உலகத்திலேயே பெஸ்ட் நோ எஸ்கேப் ஜோன் வச்சிருக்கிற ஏவுகணை அதுதான். இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கு.
இந்த ஏவுகணை தான் நம்மளோட ஃப்ரண்ட் ரன்னராக இருந்திருக்கணும். ஆனால் இதுக்கு பதிலாக ரஷ்யாவோட ஆர் செவன்டி த்ரீயும் ஆர் செவன்டி செவனும் தான் இருக்குது. காரணம், அந்த டைமில் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து தான் இந்த ஆயுதங்களை வாங்க முடிஞ்சிச்சு. வேறு எந்த நாடுகளும் நமக்கு இந்த ஆயுதங்களை தரதா இல்லை. அப்படியே தந்தாலும் சமயம் பார்த்து நமக்கு காலை வர்ற மாதிரியான ஆட்கள் தான் இருந்தாங்க. உண்மையான நட்பு நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரியில் ரஷ்யா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியா இல்லை. இப்போ பிரான்ஸ் நமக்கு ரஷ்யா எப்படி ஆயுதங்களை கொடுத்தாங்களோ அதே மாதிரி கொடுக்க தயாராக இருக்காங்க. அமெரிக்கா என்னதான் நான் ஆயுதங்களை தரேன் அப்படின்னு சொன்னாலும் சமயம் பார்த்து காலை வாடுற ஆள் அவன் தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு சில ஆயுதங்களை நம்ம அமெரிக்கா கிட்டேருந்து வாங்க மாட்டோம். அது என்ன ஒரு சில ஆயுதங்கள்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எத்தனை அமெரிக்க ஆயுதங்களை உள்நாட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோன்றதை நீங்கள் உத்து பார்க்கணும். நம்ம ஒன்றும் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தலை அப்படின்னு நம்ம எந்த இடத்துலையும் சொல்ல முடியாது. அமெரிக்காவோட எம் ட்ரிபிள் செவன் ஹாவுட்சர்ஸை பயன்படுத்துகிறோம், சினுக் ஹெலிகாப்டர்ஸை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், இது அமெரிக்க தயாரிப்பு தான். அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர் இதுவும் அமெரிக்க தயாரிப்பு தான். சி செவன்டீன் க்ளவ் மாஸ்டர் இதுவும் அமெரிக்க தயாரிப்பு தான். அப்போ அமெரிக்கா ஆயுதங்களே வாங்கக்கூடாதுன்னா அப்போ இது வரைக்கும் வாங்கின அமெரிக்க ஆயுதங்கள்லாம் அதெல்லாம் என்ன கணக்கில் வரும்? ஸோ நம்ம வந்து சூஸ் பண்ணணும் கரெக்டாக. இந்த அமெரிக்கா ஆயுதத்தை நம்ம வாங்கணும் அப்படின்னா ஃப்யூச்சரில் நமக்கு இந்த பாகங்களை அமெரிக்கன்ஸ் தர மறுத்தாலும் இயங்குற மாதிரியான ஆயுதங்களாக அது இருக்கணும். ஒன்றுமே இல்லை, ஈரான் எடுத்துக்கோங்க, உலகத்தில் எத்தனை பொருளாதார தடைகள் இருக்குது. இப்போ வரைக்கும் அவங்களோட ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட்டு அமெரிக்காவோடது தான், எஃப் ஃபோர்டீன் டாம் கேட்டு. அவங்க பண்ணுறப்ப ஏன் நம்மளால் முடியாதா? நம்மளால் அமெரிக்கா ஆயுதங்களை வாங்கி மெயின்டைன் பண்ண முடியாதா? இப்போ எஃப் ஃபோர்டீன் டாம் கேட் மட்டும் இல்லை அப்படின்னா ஈராக்குக்கு எதிராக MiG twenty one, MiG twenty five, MiG twenty three, Sukhoi Su twenty seven இந்த மாதிரியான விமானங்களுக்கு எதிராக அவங்களால சண்டை போட ஜெயிச்சிருக்க முடியுமா? இத்தனை ஏர்டேர் கில்ஸும் அவங்களால வாங்கியிருக்க முடியுமா? முடியாது. அப்போ இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம செயல்படணும். ஆமாம், அமெரிக்கா ஆயுதங்களை வாங்கினா நம்மளை காலவாரி விட்டுருவான். ஆனால் அதுக்காண்டி அமெரிக்கா ஆயுதங்களே நான் வாங்க மாட்டேன்டா, அது என்னதான் சிறந்ததாக இருந்தாலும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்திலே நம்ம எல்லா நாளும் போக்கிட்டு இருக்க முடியாது. நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், எல்லாராலையும் எல்லா இடத்துலையும் சிறந்த ஆயுதங்களை உருவாக்க முடியாது. ரஷ்யா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சிறந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரஷ்ய ஏவுகணைகளோட லைனப்பும் சிறந்த ஏவுகணைகள் தான். அவங்களோட இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல் தொழில்நுட்பமும் ரொம்ப அப் டு டேட்டில் தான் இருக்குது. ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் வச்சுருக்காங்க. அமெரிக்காவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையே காலி பண்ணுற மாதிரியான ஏவுகணைகள் தான் ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள். அதெல்லாம் உண்மைதான். S U fifty seven fifth generation fighter aircraft வச்சுருக்காங்க. ஆனால் இந்த எல்லா பிளாட்ஃபார்ம்ஸையும் வச்சுருக்காங்க அப்படின்றப்ப அவங்க நமக்கு கொடுத்த இந்த ரஷ்யாவோட R seventy three R seventy seven ஏவுகணைகள் வந்து உலகத்திலே தலை சிறந்ததாக இருக்கணுன்ற அவசியம் இல்லைல்ல. நான் சொல்கிறது லாஜிக்கலான பாயிண்டாக தானே இருக்குது. மித்த எல்லா இடத்துலையும் அவங்க எக்ஸல் ஆகுறாங்க தான், ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்குன்னு அவங்க நம்ம கொடுத்த எல்லா ஆயுதங்களும் சிறந்தது அப்படின்னு நம்மளால் சொல்லிட்டு போயிட முடியுமா? இந்த R seventy seven R seventy த்ரீலாம் export variant. இந்த ஏவுகணைகளோட மாடிஃபைடு வேரியண்ட்டை தான் ரஷ்யன்ஸ் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அவங்க நாட்டு இராணுவத்தில் பயன்படுத்துகிற அதே ஏவுகணையோட எக்ஸாக்ட் காப்பி தான் இதுன்னு கூட உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா இதெல்லாம் வேற, இதோட ரேஞ்செல்லாம் கம்மி. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கு நம்ம நாட்டோட திறன் தான் முக்கியம். அந்த திறனை மேம்படுத்துறதுக்கு நம்ம யார்கிட்ட இருந்து வேணுனாலும் ஆயுதங்கள் வாங்கலாம். அந்த நாட்டோட வலையில் விழுகாமல் இருந்தால் அதுவே போதும். அதுபடி தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுபடி தான் ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்ற போர்க்கப்பலுக்கு நம்ம மிக் டுவெண்ட்டி நைன் கே போர் விமானங்களை வாங்காமல் பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேல் எம்மை வாங்குகிறோம். அண்ட் விக்ரமாதித்யா அப்படின்ற போர்க்கப்பலுக்கு மிக் டுவெண்ட்டி நைன் கேவை நம்ம வாங்கணுன்றது தெரியும் உங்களுக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு கப்பல் இருந்துச்சு, அதை பற்றி யாருக்காவது தெரியுமா? சி ஹேரியர்ன்ற பிரிட்டனோட போர் விமானங்களை வச்சிருந்த ஒரு கப்பல். பிரிட்டன் கிட்ட இருந்து செகண்ட் ஹேண்டில் கேரியர் வாங்கி அந்த கேரியரில் பிரிட்டனோட சி ஹேரியர் போர் விமானங்களை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ரஷ்ய போர் விமானங்கள் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம மேற்கு நாடுகளோட போர் விமானத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இது எந்த எந்த கணக்கில் வருது அப்போ? ஸோ நம்ம நாட்டோட இராணுவம் முன்னேறணும் அப்படின்னா நிறைய இடங்கள்ல இருக்கிற பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணி ஆகணும். அப்படி சால்வ் பண்ணணும்னா அந்த பிரச்சனையை நம்ம முதல்ல ஒத்துக்கணும். அப்படி ஒத்துக்கவே நம்ம தயாராக இல்லை அப்படின்றப்ப நம்மளோட நாடு முன்னேறாது, அடுத்த கட்டத்தை நோக்கி போகாது. ஸோ கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசமாக நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். அதில் நான் வந்து இதை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. ஆனால் அடிப்படையிலேயே ரஷ்ய ஆயுதங்கள் தான் சிறந்தது அப்படின்றத சொல்கிறத வந்து நம்ம நிறுத்திக்கணும். ஏன்னா எந்த ஆயுதங்களையும் நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. அமெரிக்கா ஆயுதங்களையுமே நீங்கள் சிறந்ததுன்னு சொல்ல முடியாது. அவங்களும் நிறைய விஷயத்தில் லேக் ஆகுறாங்க. அவங்களோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தில் எவ்வளோ ரிப்பேர்ஸ் வருதுன்றதை நம்ம சேனலில் எத்தனையோ வீடியோஸில் போட்டிருக்கோம். உலகத்திலே தலை சிறந்த போர் விமானம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த விமானம் டேக் ஆஃபே ஆகாது பல நேரங்களில். அப்படி இருக்கிறப்ப அவங்களும் நிறைய விஷயத்தில் லேக் ஆகுறாங்க. அதையும் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யார்கிட்ட எந்த சிறந்த தொழில்நுட்பம் இருக்குது அப்படின்றத அதை நம்ம மேட்ச் பண்ணுறதுக்கு ஆயுதங்களையோ இல்லை அதை நம்ம வாங்குறதுக்கோ தான் ட்ரை பண்ணுமே ஒழிய, நமக்கு ஒரு நட்பு நாடு இருக்குது, இந்த நாடுகிட்ட இருந்து தான் நம்ம எல்லாத்தையுமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம இருக்க முடியாது. இந்த இந்த ஒரு விஷயத்தை தான் அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமாம், நமக்கு எல்லா விஷயத்துலையும் அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதிராக நம்ம போகிறோம் இல்லையே. நம்ம ரஷ்யாவுக்கு எதிரானா எந்த இடத்துலையும் போகலையே. அமெரிக்கா ஆயுதங்களை வாங்கினா தப்புன்னு சொல்கிறாங்களா? அப்படி பார்த்தா நம்மளோட எதிரி சீனாவுக்கு அவங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை சப்ளை பண்ணியிருக்கக்கூடாது. அவங்க நம்மளோட எதிரி நாடுகளுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சப்ளை பண்ணுறாங்க, ஆயுதங்களை சப்ளை பண்ணுறாங்க, எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை சப்ளை பண்ணுறாங்க. ஏன் அவ அவங்க பண்ணுறப்ப நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்தோ இல்லை ஐரோப்பா கிட்ட இருந்தோ ஆயுதங்களை வாங்கக்கூடாதா சொல்லுங்கள்? ஸோ என்னோடய வீடியோஸு இந்த நாடு முன்னேறதை கண்கூடாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காண்டி தான். அதை தவிர ஒரு கட்சியை சப்போர்ட் பண்ணிக்கிட்டோ இல்லை ஒரே ஒரு அஜெண்டா இருக்குது, எனக்கு வந்து ரஷ்யாவை தான் சப்போர்ட் பண்ணுவேன், நான் ரஷ்யாவை தவிர வேறு எந்த நாட்டையும் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்றவங்களுக்கோ, இல்லை நான் அமெரிக்காவை தான் சப்போர்ட் பண்ணுவேன், அமெரிக்காவை தவிர வேறு எந்த நாட்டையும் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்றவங்களுக்கோ கிடையாது. இந்த சேனல் இந்த சேனலில் போடுற வீடியோஸ் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு எப்படி நாலாவது சக்தி வாய்ந்த இராணுவத்தில் இருந்து முதலாவது சக்தி வாய்ந்த இராணுவத்தை நோக்கி போகுது, அந்த பயணத்தில் இந்த நாடு என்னென்ன விஷயங்களை பண்ணுது அப்படின்றத தெரியப்படுத்துகிற, கற்றுக்கிற, ஆர் பார்த்து தெரிஞ்சுக்கிற ஒரு சேனலாக தான் இது இருக்குமே தவிர வேறு எதுக்கும் கிடையாது இது. அண்ட் நான் பிரிட்டனில் இருக்கிறதுனால அமெரிக்கா ஆயுதங்களுக்கு தான் சாதகமாக பேசுவேன், ரஷ்யாவுக்கு அகெயின்ஸ்டாக பேசுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நடக்கவே நடக்காது. நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே நான் வீட்டில் சொல்லிட்டேன், நான் எப்படி எந்த ஸ்டாண்டில் இதுக்கு முன்னாடி இருந்தேனோ அதே ஸ்டாண்டில் தான் இருப்பேன். அப்படி நான் இருக்கிறதுனால டீபோர்ட் ஆனேன் அப்படின்னா அதனால் வர பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க தயாரா அப்படின்னு நான் கேட்ட கேள்விக்கு எங்கள் வீட்டில் சமாளிக்க தயார், டீபோர்ட் ஆனால் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதனால இங்கே இருக்கிற வீசா கேன்சல் ஆயிரும்பா, இங்கே இவன் அரசாங்கத்துக்கு எதிராக பேச முடியாது, அமெரிக்காவுக்கு எதிராக பேச முடியாது, ஐரோப்பாவுக்கு எதிராக பேச முடியாது அப்படின்ற கதையெல்லாம் இங்கே கிடையாது. நான் எப்பயுமே ஒரே ஸ்டாண்டில் தான் இருக்கேன். என் நாட்டுக்கு ஆதரவாக இருந்த நாடுகளுக்கு ஆதரவாக நான் பேசுவேன், என்னோட நாட்டு இராணுவத்துக்கு ஆதரவாக நான் பேசுவேனே தவிர என் நாட்டில் இந்த கட்சி இந்த பார்ட்டி வந்து ரூலிங்க்கு வரணும், ஆர் இந்த கட்சி வந்து ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டிலாம் ஆதரவாக நான் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் ஆதரவாக பேச மாட்டேன். என்னோட பாயிண்ட்டே வந்து இந்தியாக்காண்டி தான் பேசுறதுன்றது. ஸோ அதுலேருந்து நான் மாற போகிறது இல்லை.